கோவையில் மாநில அளவில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஓரு அணிகள் பங்கேற்றுள்ளனர் தமிழ்நாடு கூடைப்பந்து கழகம் மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் ஆகியோர் சார்பில் பதினாறு வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கான மாநில அளவிலான கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி துவங்கியது கோவை நேரு விளையாட்டு அரங்கத்தில் தொடங்கிய இந்த போட்டிகள் கோவை திருநெல்வேலி நீலகிரி பெரம்பலூர் ஈரோடு சேலம் திண்டுக்கல் தேனி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு அணிகள் கலந்து கொண்டுள்ளனர் இன்று துவங்கிய இந்த போட்டி வரும் இரண்டாம் தேதி வரை என்று ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது இப்போட்டிகள் முதல் மூன்று நாட்களுக்கு லீக் போட்டியாகவும் கடைசி இரண்டு நாட்கள் நாக் அவுட் போட்டிகளாகவும் நடைபெறுகிறது இப்போட்டிகள் வெற்றி பெறும் அணிக்கு கோப்பை வழங்கப்படுவதுடன் பனிரண்டு மாணவர்கள் தமிழ்நாடு மாநில அளவில் அணிக்கு விளையாட தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் வரும் ஏப்ரல் தேதி முதல் தேதி வரை பாண்டிச்சேரியில் நடைபெறும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் கலந்து கொள்வார்கள் என்று போட்டியின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர் தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்தின் சார்பாக பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் இன்று கோவையிலே சிறப்பாக துவங்குகின்றது கோவை மாவட்டத்தினுடைய கூடைப்பந்து கழகத்தினுடைய தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள் சிஆர்ஐ நிறுவனங்களின் தலைவர் மற்றும் எங்களுடைய உப தலைவர்கள் முன்பாக இன்றைய போட்டிகள் இப்பொழுது துவங்கி இருக்கின்றன மாநிலம் முழுவதும் இருந்து நாற்பத்தி ஓரு ஆண்கள் அணிகள் பங்கு பெறுகின்றன இந்த போட்டிகளிலே பங்கு பெறுகின்ற அணிகளில் சிறந்த பதினைந்து வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் பாண்டிச்சேரியிலே நடைபெறுகின்ற தேசிய அளவிலான போட்டிகளிலே பங்கு பெற இருக்கின்றார்கள் அவர்களுக்கான தேர்வு இப்பொழுது இங்கே நடைபெறுகின்ற போட்டிகளிலே நடைபெறும் இன்று தொடங்கி இந்த போட்டிகள் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் மாலை காலை இருவேளைகளிலும் இப்போட்டிகள் சிறப்பாக நடைபெற இருக்கின்றன ஏற்கனவே தமிழ்நாடு அணிக்காக விளையாடிய சில விளையாட்டு வீரர்களும் இந்த போட்டியிலே பங்கு பெறுகின்றார்கள்